எல்லாத்துக்கும் வணக்கம், நான் உங்க நந்தீஷ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Windows eleven new version I S O ஃபைலை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதைவே பூட்டபிள் பென்ட்ரைவை எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு விண்டோஸ் லெவன் அப்படின்னு கொடுத்துங்க. விண்டோஸ் லெவன் download கொடுத்துக்குங்க. விண்டோஸ் லெவன் download அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் லிங்கே இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மைக்ரோசாஃப்ட் வெப்சைட்குள்ளே போயிடும். போயிடுச்சு அப்படின்னா கரண்ட் ரிலீஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் கரண்ட் ரிலீஸ் விண்டோஸ் லெவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்டேட் வெர்சன் டூ ஃபோர் ஹெச் டூன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் கரண்ட் வெர்ஷனு. இப்போ இதைத்தான் நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கீழே எழுத்துட்டோம், கீழே கொண்டு வந்துட்டு செலக்ட் த டவுன்லோட்னு இருக்குது பார்த்தீங்களா. இங்கே கிளிக் பண்ணிவிட்டு Windows multi edition I S O for sixty four டிவைஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோட் now அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகி அடுத்தது வந்துட்டு அடுத்த விண்டோவுக்கு வந்துடும். வந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சூஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணணும். நம்ம எப்போவுமே இங்கிலீஷ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. அடுத்தது கன்ஃபார்ம் கொடுத்துக்கலாம். கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் பிட் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். தேர்ட்டி டூ சிக்ஸ்டி ஃபோர்னு ரெண்டு இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே சிக்ஸ்டி ஃபோர் தான் யூஸ் பண்ணுவோம். அதை ஓகே, சிக்ஸ்டி ஃபோர் டவுன்லோட் கொடுத்துடலாம். டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் ஆல்ரெடி விண்டோஸ் லெவன் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் இந்த டவுன்லோடை வந்து நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த ஓஎஸை வந்துட்டு நம்ம எப்படி பூட்டபிள் ஃபைலாக மாற்றுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா. இப்போ வந்துட்டு ரெஃப்யூஸ் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இதை நீங்கள் வந்துட்டு டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். எஸ் கொடுத்துக்குங்க. எஸ் கொடுத்துட்டு எஸ் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இது வெறும் இஎக்ஸி ஃபைலாக மட்டும்தான் இருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் சாஃப்ட்வேர் கிடையாது. இஎக்ஸி ஃபைலு அப்படியே ஓப்பன் ஆகும். நான் ஆல்ரெடி பென்ட்ரைவ் வந்துட்டு தேர்ட்டி டூ ஜிபி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐஎஸ்ஓ ஃபைலை வந்துட்டு இதில் செலக்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஐஎஸ்ஓ ஃபைலை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதுதான் என்னோட ஓஎஸோட ஐஎஸ்ஓ ஃபைலு, டவுன்லோட் ஆன ஐஎஸ்ஓ ஃபைலு. இதை ஓப்பன் கொடுத்துக்கணும். இங்கே வந்து உங்கள் பென்ட்ரைவ் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து உங்கள் பென்ட்ரைவ் குத்தி இருக்கணும். குத்துனீங்கன்னா இதில் வந்து காட்டும். இந்த இடத்துல வந்துட்டு ஓஎஸ் ஃபைலை செலக்ட்டுங்கிறத வந்துட்டு சூஸ் பண்ணி உங்களோட ஓஎஸ் ஃபைலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா. Windows eleven twenty four H two English, okay, sixty four I S O அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதில் வந்துட்டு ஜிபிடி எம்பிஆர்னு ரெண்டு இருக்கும். நீங்கள் வந்துட்டு மோஸ்ட்லி எம்பிஆர் கொடுத்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எம்பிஆர் தான் எல்லா சிஸ்டத்துக்குமே சப்போர்ட் ஆகும், எல்லா போர்டுக்குமே வந்து கரெக்டாக சப்போர்ட் ஆகும். அதனால் மோஸ்ட்லி எம்பிஆர் கொடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா.
ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கேட்கும். நீங்கள் இந்த இந்த ஃபியூச்சர்ஸில் ஏதாச்சும் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் டிக்கில் இருக்கும். அதாவது இதோட ரிக்குவயர்மெண்ட் கேட்கும். ரிக்குவயர்மெண்ட் அதாவது four G B RAM, secure boot two point zero, அதாவது இந்த இதில் தான் நம்ம பூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். இதெல்லாம் நான் வேணாம் அப்படின்னு சொல்லி எடுத்து விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு இது வந்துட்டு உங்கள் நேம் வந்துட்டு நீங்கள் இந்த ஓஎஸ் பூட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேயில் வரணுங்கிறக்காண்டி போடுறது. இதுவும் வேணான்னு எடுத்து விட்டேன். நீங்கள் வேணும்னா கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. அடுத்த வந்துட்டு வார்னிங் கேட்கும். அதாவது உங்கள் பென்ட்ரைவில் இருக்கிற டேட்டாலாம் அழிஞ்சிரும்னு சொல்லி கேட்கும். நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் பென்ட்ரைவில் இருக்கிற டேட்டா பூரா அழிஞ்சிட்டு கிரியேட்டிங் ஃபைல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். பன்னெண்டுன்னு பன்னெண்டுன்னு ஒரு ஒன்று டு பன்னெண்டு இது கம்ப்ளீட் ஆகணும். இது கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா waiting for the master boot ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு வரும். இந்த மாதிரி தான் இது வந்துட்டு லோட் ஆக இருக்கு. காப்பி ஐஎஸ்ஓ ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆனோடனே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ரெடி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஓஎஸ் வந்துட்டு பூட்டபிள் பென்ட்ரைவ் ரெடி. நீங்கள் வந்துட்டு உங்கள் பென்ட்ரைவை வந்துட்டு நீங்கள் எந்த சிஸ்டத்தில் உங்கள் வேணாலும் போட்டு நீங்கள் ஓஎஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? பத்து நிமிஷம் ஆயிரும். அது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். இப்போ ரெடின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு உங்களுக்கு பூட்டபிள் பென்ட்ரைவ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு இப்போது எந்த சிஸ்டத்துக்கு வேணாலும் வந்துட்டு நீங்கள் விண்டோஸ் லெவன் ஓஎஸ் வந்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன தகவல் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.